அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 8/1/2025 குரோதி வருடம் மார்கழி மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:32. சூரிய லக்னம் தனுசு, அஸ்தம், உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் எந்த ஒரு நிகழ்வும் காணப்படாது. அமைதியாக இருப்பது, ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு சிறந்தது. பணியிடத்தில் முன்னேற்றம் குறைந்து காணப்படும். பணி சுமை அதிகமாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் பேசும்போது கட்டுப்பாட்டை இழப்பீங்க. இதனால் விவாதம் ஏற்படும். இது இருவருக்கும் இடையே காணப்படும் அன்பை பாதிக்கக்கூடியதாக இருக்கு. நிதி வளர்ச்சியை பொறுத்தவரை செழிப்பான நாளாக இருக்காது. எதிர்கால தேவைக்காக ஒவ்வொரு பணமும் சேமிப்பது சிறந்தது. கண்களில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று வேடிக்கையும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். இன்று மொத்தத்தில் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. வேலையை பொறுத்தவரை உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீங்க. உங்களுடைய பணிகள் மேலதிகாரிகளின் பாராட்டும் பெறும் வகையில் இருக்கு. உங்கள் துணையிடத்தில் சமநிலை அணுகுமுறை காணப்படும். உறவின் நல்லிணக்கம் ஏற்படலாம். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாகவும் உங்களுக்கு சாதகமாகவும் காணப்படும். சிறிது பணத்தை நீங்க சேமிப்பீங்க. நேர்மறையான ஆற்றல் உங்களிடம் காணப்படும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள். நீங்கள் அமைதியான சூழ்நிலையில் காணப்படுவீங்க. அனுசரணையான மனநிலை காணப்படும். பணியிட சூழல் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் இருக்கு. குறைவான முயற்சியில வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய அணுகுமுறையில அர்ப்பணிப்பு காணப்படும். இந்த போக்கின் காரணமாக உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுடைய குடும்பத்திற்காக பணம் செலவு செய்வீங்க. இதனால் சேமிப்பது கடினமாக இருக்கும். கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உடற்பயிற்சி மூலம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, எந்த ஒரு விஷயத்தையும் சகஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பொறுமையுடனும் அமைதியுடனும் இருக்க வேண்டும். பணியிட சூழலில் முன்னேற்றம் அவசியம். உங்களுடைய பணிகளை திறன்பட ஆற்ற உங்களுடைய அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அதிக சொந்தம் காணக்கூடியதாகவும் இருக்குது. இது உறவின் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக இருக்காது. நீங்கள் எதிர்காலத்திற்காக சேமிக்க வேண்டும். தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
சிம்மம் ராசி நண்பர்களே, நேர்மறையாக ஒத்துப்போகும் மனநிலை காணப்படும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணியிட சூழல்ல பலன்கள் கலந்து காணக்கூடிய நாள். திறன்பட செயலாற்ற கவனமுடன் நீங்கள் பணியாற்ற வேணும். உங்கள் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சியாக பராமரிக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பண வரவு செலவு இரண்டுமே இணைந்து காணக்கூடிய நாள். அதற்கேற்றாற்படி திட்டமிட்டு பணத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, விழிப்புணர்வை பராமரிக்க வேண்டிய நாள். உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படாது இருக்க திட்டமிட்டிருந்தால் அதனை நீங்கள் வேறு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. தொழிலை பொறுத்தவரை உங்களுடைய பணிகளில் மும்முரமாக இருக்கக்கூடியதாகவும் சிறந்த செயல்திறனுக்கு கூடுதல் முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உறவு முறையை பராமரிப்பது உங்கள் கையில் தான் இருக்கு. நிதி வளர்ச்சி ஸ்திரமாக இருக்காது. பணம் வீணாகாமல் தடுக்க நீங்கள் சாதுரியமாக செலவு செய்ய வேணும். ஆரோக்கிய பிரச்சனைகள் காணப்படும். ஒவ்வாமை காரணமாக தொண்டையில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சாதகமான நாள். பணிகளை எளிதாக நீங்கள் மேற்கொள்வீங்க. உங்களுடைய முயற்சியின் மூலம் வெற்றி காணக்கூடிய நாள். பணியிட சூழல் சிறப்பாக இருக்கு. சாதகமான பலன்கள் அளிக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் உங்களுடைய பணிகளை திருப்தியுடன் செய்து முடிப்பீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை சகஜமாக இருக்க வேணும். அனுசரித்து நடந்து கொள்ள வேணும். எதிர்மறை போக்கின் காரணமாக உறவின் நல்லிணக்கம் ஏற்படலாம். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. எதிர்பாராத பண வரவு காணக்கூடிய நாள். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய விளைவுகளை எண்ணி வருத்தப்படுவதை விட அமைதியாக இருப்பது சிறந்தது. அதிர்ஷ்டமற்ற நிலையை சமாளிக்க நீங்கள் நம்பிக்கையுடன் இருப்பது சிறந்தது. பணி சம்பந்தமான பயணம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பயணத்தின் போது தேவையற்ற பதட்டம் காணப்படலாம். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் உங்க துணையிடத்துல உறவு பாதிக்கப்படும். இதனை நீங்க எளிதாக எடுத்துக்கொண்டு அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. பண இழப்பிற்கான சாத்தியம் இருக்கு. எனவே பணத்தை கையாளும் போது கூடுதல் கவனம் தேவை. ஆரோக்கியமாக இருக்க நம்பிக்கையை மீட்டெடுக்க வேண்டும். கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நன்கு செலுத்தி அமைதியாக இருக்க வேண்டும். நேர்மறை எண்ணங்களை நீங்க வளர்க்க வேண்டும். பணிகளை திறமையாக ஆற்ற சில சௌகரியங்களை நீங்க விட்டு கொடுக்க நேரிடலாம். கொள்கையை பின்பற்றுவதன் மூலம் நன்மை பெறலாம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை சிறிய விஷயங்களை நீங்க தீவிரமாக எடுத்துக்கொள்வீங்க. உங்க துணையிடத்துல நல்லுறவை ஏற்படுத்தி கொள்வது சிறந்தது.
நிதி நிலைமை இன்று நல்ல முறையில் இருக்காது. குடும்பத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. மகிழ்ச்சியாக இருப்பதன் மூலம் ஆரோக்கியமாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாகவும் இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் மகிழ்ச்சிகரமாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாள். கடினமான பணிகளை கூட இன்று நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. திருப்தியான நிலையை நீங்கள் உணர்வீங்க. திறமையே உங்கள் மேலதிகாரிகள் பாராட்டுவாங்க. உங்கள் துணையிடத்துல மகிழ்ச்சியான நல்லுறவு காணப்படும். உங்கள் துணையை பற்றி நேர்மறையாக அன்பான எண்ணம் கொண்டிருப்பீங்க. நிதி நிலையில முன்னேற்றம் காணக்கூடிய நாள். இன்று சீரான நிதி நிலைமை காணப்படும். சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். இன்று நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் சிறப்பானதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மாற்றங்கள் ஏற்படும். வருகின்ற வாய்ப்புகளை நீங்கள் முறையாக பயன்படுத்துவதன் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. பணி மாற்றம் மற்றும் பணி சம்பந்தமான பயணம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. இனிமையான வார்த்தைகளால் உங்களுடைய துணையை நீங்கள் மகிழ்ச்சி உற செய்வீங்க. உங்களின் உரையாடும் விதம் காரணமாக உங்களுடைய சூழல் நல்ல முறையில் இருக்குது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பலன்கள் கலந்து காணக்கூடிய நாள். வரவு செலவு இரண்டும் கலந்து காணக்கூடிய நாளாக இருக்குது. பணத்தை கவனமான முறையில் கையாள வேணும். ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, ஒழுக்கமான வாழ்வு உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். நம்பிக்கை நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. நல்ல உறுதி காணப்படக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தொழிலை பொறுத்தவரை கடின உழைப்பிற்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. முறையாக திட்டமிடுவதன் மூலம் வெற்றி கிடைக்கும். தொழிலில் சுறுசுறுப்பு காணப்படும். உங்கள் துணையிடத்தில் அணுகுமுறையில் நேர்மை காணக்கூடிய நாள். இதன் மூலம் ஆரோக்கியமான உறவு காணக்கூடியதாக இருக்கு. சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். சேமிப்பு உயர பயனுள்ள புதிய திட்டங்களுக்கு நீங்கள் முதலீடு செய்வீங்க. இன்று ஆற்றலும் உறுதியும் அதிகரித்து காணக்கூடிய நாளாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.